உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் இருக்கீங்களா? நாங்க எல்லாம் நல்லா. சிரி, நீ ஏனே முறைச்சு பார்த்துட்டு உட்காந்து சிரி.
திட்டி
உங்க நாலு பேருக்கு வணக்கம்.
யார விட்டுச்சு?
அண்ணன் பையா, முதல் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஜாதகத்தை. ஹலோ
ஹலோ சொல்லாதம்மா, டேரக்டா பாட்டை தொன்று.
ஹலோ,
ஹலோ வேணாம், பாட்டு தான்.
ஏ என்ன நீ வாயை திறக்கவே ஐயோ குறைச்சிட்டாரு. அண்ணே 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 அண்ணே, லேசா லேசா, என்னைய மதிக்கவே இல்லை.
செத்த செத்த
சரி வந்தம்மா, போட்டோமா போனோமா. தண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கற்கண்டு நீ எதிரில் வந்தா கடிச்சு தின்ப நடி, ஓடி போறேன் நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காயே போறேன் நடி, உன்னை காணாத பொழுதும் இல்லை.
ஏ கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
தண்ணிமைக்கும் நேரத்தில் அது உன்னை கொல்ல போற மரத்தேடி ஒரு
பார்க்காத பொண்ணும் இல்லை,
வர போனே நீ கிடைச்ச
அட உணஞ்ச யாரும் இல்லை. என்ன என்ன அவுட்ரு போயிடுச்சுனே, இன்னர் வச்சு இந்த மைக்கை டைட் பண்ணி விடுங்க. அது தொங்க தொங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஊரெல்லாம் பார்த்தபடி கல்யாணம் நான் ஒன்றே மட்டும் உன்னை பார்க்க
சாப்பாட போட்டுக்கலாம்.
அது திருப்பூர் சிங்காரியே
ஏ ஒரு ஒரு கூடு
இது எல்லாம் மாம்பழம்
உன் கண்ணத்தை பறிக்க விடு.
அந்த நினைப்புல கைய பிசைஞ்சு கண்ணிமைக்கும்
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. அது நல்லா டைட் பண்ணுங்க. இங்கிட்டுள்ள கிளிப்பை டைட் பண்ணுங்க.
பழ வழக்கம் மாலைகளே
ஓ இடுப்புக்கு அழகானது,
அட வண்ண கொண்டே
ஒளிரும் பெண்ணானது
மல வழக்கம் வானது
ஓ இடுப்புக்கு அழகானது
நட்சத்திரம்
ஒளிரும் பெண்ணானது
என்ன சொல்லி நான் பாட.
இதுவும் மெய்யானது. ஏன் பிரியா?
காலு காலில் எதுக்கு கத்துற?
பிரியா எதையும் பார்க்கல.
ஏனி ஏனி
அண்ணன் சட்டி போடலடா,
என்ன சொன்ன?
சட்டி போடலன்னே.
நீ இன்னைக்கு தான் போடல, மாமனம் பிறந்ததுல இருந்து போடல. ஆமாவா? என்ன சொல்லி நான் பாட நீயானது என் எல்லாமே நான் ஒண்ணுதானே நினைச்சு ஆசை போடு. நான் திருடி பழக்கம் இல்லை,
நான் திருட நானே நடி, உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி.
நீ பார்க்காத நேரத்துல மந்திரப்பட கைய தந்தது தண்ணி மட்டும் இருக்குது காதல் கொண்டு நடி கல்கண்டு நீ கழுத்து
தண்ணி மட்டும் இறங்குதே காதல் கொண்டே நடி, கடிச்சு திம்பே நடி. பெட்டி சவுண்ட் ஏத்துனே, பெட்டி சவுண்ட்
உன் பின்னாலே நான் வாரேன் முத்தமா.
ஓரட்ட ஜடக்கு பொழுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரே குத்தம்மா. போறா பிரியா.
ஒத்த ரூபா தாரே, ஒரு உடப்ப தாரே, ஓட்டிக்கிட்டு வாங்க நம்ம உடப்ப போவோம். ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா ஆள் இல்லைன்னா ஆள் இல்லைன்னா ஆள்.
அந்த அழகு தெய்வத்தின் மகளா இவன்.
இந்த ஆளோட்டுக்காரர் என்ன வார்த்தை கேட்கிறாரு?
ஒத்தரு வயதாரே அட உணர்ந்து பக்கம் தாரே, வாடி கொஞ்சம் ஓட பக்கம், ஏ ஓட பக்கம் போவோம்.
என்ன மனமுள்ள பொண்ணு மதுரையில கேட்டாங்க,
அந்த மயவரத்துல கேட்டாக,
அந்த மன்னார் குடியில் கேட்டாங்க,
அட மணப்பாறையில கேட்டாக,
அந்த பரம குடியில கேட்டாங்க,
அட தஞ்சாவூர்ல கேட்டாக,
அந்த மானா மதுரையில
அட பார்த்திபனூர்ல கேட்டாக,
அந்த கமுதியில கேட்டாங்க,
அட ராமேஸ்வரத்துல கேட்டாக,
இந்த புதுக்கோட்டையில கேட்டாங்க,
அட கீரனூர்ல கேட்டாக,
அட திருச்சியில கேட்டாங்க.
திருச்செந்தூர்ல கேட்டாக. ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஊரா போவோம்.
எல்லா ஊரும் சரிதான். இப்ப ராமேஸ்வரம் சொன்னியா, அங்க என்ன திதி கொடுக்க போறேன்னா? ராமேஸ்வரம் ஊரை போய் எதுக்கு சொன்னேன்?
ரெண்டு பேரும் கடல்ல போவோம், கடல்ல போவோம்.
அங்க என்ன திதி கொடுக்க? அட என்ன உன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால, ஏ மச்சான் மேல ஆசைப்பட்ட வந்தே முன்னால, என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க. அண்ணே அண்ணி ஞாபகம் வருதானே இல்லையா? என்னன்னு கேளுங்க, எங்க அண்ணன் சோத்து.
என் காதல் ஜீவ சமாதி ஆகி ஆறு மாசம் ஆச்சு.
அப்பா எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. எனக்கு மட்டும் ஆகும்போது உனக்கு மட்டும் என்ன? உனக்கு அப்படிதான் இருக்கு. வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, பொட்டிக்கார ராசாவே.
அட என்ன நீ எப்போ வைக்க சொல்லி அண்ணன் வைக்காம இருந்திருக்கேன்?
என்ன நீ சொன்ன?
நீ எப்ப சொல்லி நான் அண்ணன் வைக்காம இருந்திருக்கேன்?
செத்தங்க வா, என்ன கூப்பிட்டு வர?
இல்ல பிரியோ,
அப்பா பாருங்கப்பா, அண்ணன் தப்பு தப்பா பேசுது. அப்பா என்னடா பழக்கம்? வைக்கிறேன் வைக்கிறேன். ரெண்டு பேர் பழக்க வழக்கம் சொன்னா ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறீங்க.
வேற என்ன உங்க அண்ணன்.
ஆத்தி. ஆயா.
என்ன துண்டை தூக்கிட்டு அடிக்க வர்றாரா?
எப்பா கோச்சுக்காதப்பா, வாப்பா.
நான் எதா இருந்தாலும் எங்க அப்பா இல்லாம செய்ய மாட்டேன்.
சித்தப்பா சித்தப்பா
என்னங்க கிட்டப்பா கிட்டப்பான்னு கூப்பிடுறீங்க?
வேற அப்புறம் என்ன வருது?
கிட்டப்பாவா சித்தப்பாவா?
சித்தப்பா வாங்க சித்தப்பா.
ஐயோ உங்க முன்னாடி இனிமே பண்ண மாட்டேன், வாங்கப்பா. அப்பா, எங்க அப்பா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு.
இந்த ஐயா டிரைவர் உன்னைய தாயா தேடி.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி
ஏ பட்டு ஒண்ணு ரவிக்க ஓட்டு.
கஞ்சி கொண்டு போறவழி கொஞ்சி நல்ல நேரமாச்சு.
ஆ. ஊ.
தும்ப பூவு மல்லு வட்டி தொடர்ந்தீங்க
ஆ.
தொடரேறீங்க.
ஊ.
நான் தூக்கிட்டான் அண்ணே. என்னடா சொன்ன? முட்டை போண்டா. நீ ஒரு அண்ணனா? பாட்டு வாசிக்காம என்ன கேட்கிறேன்? மைக்கத்துக்கு அந்த பாடம் வந்துக்க நீ கீழே குடிக்கிறதுல பாத்துக்கிட்டே இருக்க. அவரு குர்ரா குர்ராங்கிறாரு.
ஆ? கொடுக்க வேண்டியதானேம்மா
ஐயோ இதை கொடுத்துட்டோன்னா அப்பா அடிப்பாரு இல்லையா? அடிக்க.
தகப்பா.